அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். பயிற்சி, கட்டண பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதில் விவசாயிகளுக்கான கட்டண பயிற்சி என்னென்னா, பால் மதிப்பு கூட்டல் ஒன்று, இரண்டாவது வந்து காளான் வளர்ப்பு, மூன்றாவது வந்து வெள்ளாடு வளர்ப்பு. இது எங்கே நடக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள மயிரடா வேளாண் அறிவியல் மையத்தில் செப்டம்பர் 26ஆம் தேதி பால் மதிப்பு கூட்டலும், செப்டம்பர் 29ஆம் தேதி காளான் வளர்ப்பும், செப்டம்பர் 30ஆம் தேதி வெள்ளாடு வளர்ப்பும் இந்த பயிற்சியை வந்து நடத்துகிறாங்க. ஒவ்வொரு பயிற்சிக்கும் 200 ரூபாய் கட்டணம். முன்பதிவு செஞ்சு நம்ம கட்டண பயிற்சி எடுத்துக்கலாம். பால் மதிப்பு கூட்டலில் என்னென்னா, பாலை வந்து பாலாக அப்படியே நம்ம சேல்ஸ் பண்ணாமல் அதை வந்து சீஸ் ஆக்கலாம், நெய், தயிர், வெண்ணெய், அப்புறம் வந்து rose milk, chocolate milk shake, இந்த மாதிரி பாலை வந்து மதிப்பு கூட்டி இதை எப்படி விற்பனை செய்கிறது அப்படிங்கிறத அதுக்கான பயிற்சி கொடுக்குறாங்க. இதை நாம் வந்து அங்கே கற்றுக்கிட்டு நம்ம பயிற்சி பெற்று நம்ம இதை பால் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். நல்லா லாபம் கிடைக்கும். பால் வந்து அன்னைக்கே சேல்ஸ் பண்ணணும். இப்போ இதை மாதிரியான மதிப்பு கூட்டல் பண்ணும்போது வெண்ணெய், நெய்யெல்லாம் வந்து வெண்ணெய் கொஞ்ச நாள் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நெய் வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நெய்யாக்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அதனுடைய லைஃப் டைம் வந்து அதிகமாகுது. நம்ம மதிப்பு கூட்டி விற்கும்போதும் நமக்கு லாபமும் நிறைய கிடைக்கும். செப்டம்பர் 29ஆம் தேதி காளான் வளர்ப்பு, சிப்பி காளான் பருவம் மற்றும் அதனுடைய ரகங்கள், இத்தொழிலை எப்படி செய்கிறது, காளானுடைய ரகங்கள், காளான் குடிகளை எப்படி அமைப்பது, காளான் வித்து உருவாக்குவது எப்படி, வித்துக்களை எப்படி தயார் செய்வது, காளான் படுக்கைகள் அதை எப்படி தயார் செய்வது, எவ்வாறு அறுவடை செய்வது, அதை எவ்வாறு வந்து பேக்கிங் செய்து விற்பனைக்கான சந்தை வாய்ப்புகள், இதை பற்றி அங்கே பயிற்சி கொடுப்பாங்க. பயிற்சி பெற்று நம்ம இந்த தொழிலை தொடங்கலாம். பயிற்சி ஒரு நாள், பயிற்சி கட்டணம் 200 ரூபாய். ஸோ இதை அந்த தொழிலை நம்ம ஒரு ட்ரைனிங் எடுத்து தொடங்கும்போது நமக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முன் அனுபவம் கிடைச்ச மாதிரி இருக்கும். செப்டம்பர் 30ஆம் தேதி வெள்ளாடு வளர்ப்பு. எந்த வகையான ஆடுகள் வளர்க்கலாம், எந்தெந்த பகுதிக்கு எந்த ஆடுகள் வந்து நல்லா வளரும், நோயின்றி வளர்க்க முடியும், அதுக்கான பயிற்சி முறைகள், அதுக்கான தீவன முறைகள், அப்புறம் வந்து அதுக்கான நோய் தடுப்பு முறைகள், இதை பற்றி பயிற்சி கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து அங்கே கற்றுக்கலாம். ஆடுகள் வந்து நம்ம பெரும்பாலும் இறைச்சிக்காக தான் வளர்க்குறோம். அதுக்கான சந்தை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ போன்ற பயிற்சி பெற்ற தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.